ஆண்டுதோறும் சித்திரை மாதம் வளர்பிறையில் அமாவாசைக்குப் பிறகு வரும் மூன்றாவது திதியான அட்சய திருதியையொட்டி கும்பகோணத்தில் உள்ள பன்னிரண்டு வைணவ கோயில்களிலிருந்து பன்னிரண்டு கருட வாகனங்களில் பெருமாள் பக்தர்களுக்கு காட்சி அளிப்பது வழக்கம். நடப்பாண்டுக்கான கருட சேவை நேற்று நடைபெற்றது. கும்பகோணம் டி எஸ் ஆர் பெரிய தெருவில் கருட வாகனங்களில் உற்சவ பெருமாள் சுவாமிகள் அங்கு அமைக்கப்பட்டுள்ள அலங்கார பந்தலில் ஒரே இடத்தில் எழுந்தருளி பொதுமக்களுக்கு அருள் பாலித்தனர். இதில் சாரங்கபாணி சுவாமி, சக்கரபாணி சுவாமி, ராமசுவாமி, ஆதிவராக சுவாமி, ராஜகோபால சுவாமி, கொட்டையூர் நவநீத கிருஷ்ணசுவாமி, மேலக்காவேரி வரதராஜ பெருமாள் சுவாமி, அகோபிலமடம் லட்சுமி நரசிம்ம சுவாமி உள்ளிட்ட பன்னிரண்டு கோயில்களின் உற்சவ பெருமாள்கள் கருட வாகனத்திலும் எதிரில் ஆஞ்சநேயர் எழுந்தருளியவுடன் அந்த பெருமாளுக்கு முன்பு திருமங்கையாழ்வார், நம்மாழ்வார், திருமழிசையாழ்வார் ஆகியோர் காலை முதல் பகல் ஒன்று மணி வரை அலங்கார பந்தலில் பெருமாள் வீற்றிருந்து அருள்பாலித்தனர். இந்த பன்னிரண்டு பெருமாள் சுவாமிகளையும் ஒரு சேர ஒரே இடத்தில் கருட வாகனத்தில் தரிசனம் செய்வது மிகவும் விசேஷம் என்பதால் ஏராளமானோர் தரிசனம் மேற்கொண்டு வழிபட்டனர். இதற்கான ஏற்பாடுகளை கும்பகோணம் காசுக்கடை தர்ம வர்த்தகர்கள் சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
கொடைக்கானலில் இரவில் கடும் குளிர் வாட்டினாலும் பகலில் சமதளப் பகுதியைப் போல் வெயிலின் தாக்கம் நாள்தோறும் அதிகரித்து வருகிறது. கோடை காலத்தில் குளுமையை அனுபவிக்க வரும் சுற்றுலாப் பயணிகள் இங்கு நிலவும் வெயிலால் வேதனை அடைகின்றனர். இந்நிலையில் கடந்த மூன்று நாட்களாக பிற்பகல் மற்றும் மாலை நேரங்களில் கொடைக்கானலில் பரவலாக மழை பெய்து வருகிறது. இதனால் விவசாயிகள், பொதுமக்கள் மகிழ்ச்சியில் உள்ளனர். நேற்று மாலையில் கொடைக்கானல் நகர் மற்றும் மன்னவனூர், பூம்பாறை, கிளாவரை உள்ளிட்ட மேல்மலை கிராமங்களில் மழை பெய்தது. சில பகுதிகளில் ஆலங்கட்டி மழை பெய்தது. இதைக் கண்டு ரசித்த சிறுவர், சிறுமியர் ஐஸ் கட்டிகளை சேகரித்து விளையாடி மகிழ்ந்தனர். சுற்றுலா பயணிகளும் மகிழ்ந்தனர். இரவில் கடும் குளிர் நிலவியது.
பல்வேறு துறைகளில் சிறந்து விளங்குபவர்களுக்கு பத்ம விபூஷன், பத்ம பூஷன், பத்மஸ்ரீ ஆகிய விருதுகள் வழங்கப்படுகின்றன. இந்த ஆண்டுக்கான பத்ம விருதுகள் நூற்று முப்பத்திரண்டு பேருக்கு அறிவிக்கப்பட்டன. கடந்த ஜனவரியில் விருது பட்டியல் வெளியிடப்பட்டது. இதைத் தொடர்ந்து கடந்த ஏப்ரல் இருபத்திரண்டு இம் தேதி முதல்கட்டமாக முன்னாள் குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு, பரதநாட்டிய கலைஞர் பத்மா சுப்பிரமணியம், நடிகர் மிதுன் சக்கரவர்த்தி, பாடகி உஷா உதூப் உள்ளிட்டோருக்கு பத்ம விருதுகளை குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு வழங்கினார்.
இந்நிலையில் இரண்டாம் கட்டமாக பத்ம விருதுகள் வழங்கும் விழா டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் நேற்று நடைபெற்றது. இந்த விழாவில் மறைந்த நடிகர் விஜயகாந்துக்கு வழங்கப்பட்ட பத்ம பூஷன் விருதை அவரது மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்த் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் இருந்து பெற்றுக் கொண்டார். தமிழகத்தைச் சேர்ந்த பழம்பெரும் நடிகை வைஜெயந்தி மாலா, தெலுங்கு நடிகர் சிரஞ்சீவிக்கு ஆகியோருக்கும் பத்ம விபூஷன் விருதுகள் வழங்கப்பட்டன.
மதுரை திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமி கோவில் உண்டியலில் பக்தர் ஒருவர் இருபது ஆயிரம் ரூபாய், முப்பது ஆயிரம் ரூபாய், ஆறு லட்சம் ரூபாய் விரைவாக தரக்கேட்டு கோவில் உண்டியலில் மூன்று மனு எழுதிப் போட்டுள்ளது சுவாரஸ்யத்தை ஏற்படுத்தியுள்ளது. கோவிலில் பக்தர்கள் உண்டியலில் செலுத்தும் காணிக்கை மாதந்தோறும் எண்ணும் பணி நடந்து வருகிறது. அதில் இருபத்தெட்டு லட்சத்து எழுபத்தெட்டு ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தைந்து ரூபாய் ரொக்கப்பணம், தங்க நகைகள் நூற்று பதினேழு கிராம், வெள்ளிப் பொருட்கள் ஒன்று கிலோ முன்னூற்று நாற்பத்திரண்டு கிராம் கிடைக்கப் பெற்றன. இதில்தான் சுவாரஸ்ய மனுக்களும் கிடைத்தன.
மே ஆறாம் தேதியன்று சென்னையில் ஐந்து வயது சிறுமியை ராட்வெய்லர் இன வகையைச் சார்ந்த வளர்ப்பு நாய்கள் இரண்டு தாக்கி உயிருக்கு ஆபத்து விளைவிக்கும் வகையில் நடந்த ஒரு சம்பவம் மக்களுக்கு மிகுந்த மனவருத்தத்தையும் பீதியையும் ஏற்படுத்தியுள்ளது. கீழ்காணும் தகவல் மக்களின் கவனத்துக்கு கொண்டு வரப்படுகிறது என்று தமிழக அரசு அறிவித்துள்ளது. சுமார் இருபத்தி மூன்று வகையான வெளிநாட்டு கலப்பு மற்றும் கலப்பற்ற நாய் இனங்கள் இறக்குமதி செய்வதற்கும் இனப்பெருக்கம் செய்வதற்கும் வளர்ப்பு பிராணிகளாக விற்பனை செய்வதற்கும் மற்றும் இவைகளின் எல்லா வகை பயன்பாட்டையும் தடை செய்யப்பட்டுள்ளது. தற்போது வளர்ப்பு பிராணியாக மேற்கண்ட இவ்வகை நாய்களை வைத்திருப்போர் அவற்றை உடனடியாக ஆண் பெண் கருத்தடை அறுவை சிகிச்சை செய்து இனப்பெருக்கம் செய்யாதவாறு பார்த்து கொள்ள வேண்டும். நாய் வளர்ப்பவர் நாயை வெளியில் பொது இடங்களுக்கு கூட்டி செல்லும்போது கட்டாயமாக லீஷ், இணைப்பு சங்கிலி மற்றும் தற்காப்பு முகக்கவசம் அணிந்து அழைத்து செல்ல வேண்டும். அந்த இணைப்பு சங்கிலியின் அளவானது நாயின் மூக்கு நுனியிலிருந்து வால் அடிப்பகுதி முடியும் வரை அதன் உடல் அகலத்துக்கு ஏற்பவாறு குறைந்தபட்சம் மூன்று மடங்கு நீளம் இருக்க வேண்டும். நல்ல தரமான கழுத்துப்பட்டை, தோள்பட்டை அணிவித்து நாய் உரிமையாளர்கள் தங்கள் செல்ல பிராணிகளை வெளியே அழைத்துச் செல்வது செல்ல பிராணிகளுக்கும் பொதுமக்களுக்கும் பாதுகாப்பாக அமையும் என்று அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஆண்டுதோறும் வடகிழக்கு பருவமழையால் தலைநகர் சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்படுகிறது. இதை கருத்தில் கொண்டு பல்வேறு வெள்ளத் தடுப்புப் பணிகளை அரசு மேற்கொண்டு வருகிறது. இருப்பினும் பாதிப்புகளை முழுமையாக கட்டுப்படுத்த முடியவில்லை. கடந்த ஆண்டு வடகிழக்கு பருவமழையின் போது சென்னையில் பள்ளிக்கரணை மற்றும் புறநகர் பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து பெரும் பாதிப்பு ஏற்பட்டது.
இதையடுத்து சென்னையில் உள்ள நகர்ப்புற ஆற்றுப்படுகைகளில் வெள்ளத் தடுப்புக்காக மாஸ்டர் பிளான் திட்டத்தை உருவாக்கி செயல்படுத்த தமிழக அரசு முடிவெடுத்துள்ளது. இதற்காக தமிழக அதிகாரிகளுக்கு ஜப்பானில் பயிற்சி அளிக்கப்படுகிறது. ஏற்கனவே ஒரு கட்ட பயிற்சி முடிந்த நிலையில் தற்போது இரண்டாம் கட்ட பயிற்சி இன்று மே பதினொன்று முதல் பதினெட்டாம் தேதி வரை ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் வழங்கப்படுகிறது.
இன்று இருபத்திரண்டு கேரட் தங்கம் விலை கிராமிற்கு இருபது ரூபாய் குறைந்து ஒரு கிராம் தங்கம் ஆறாயிரத்து எழுநூற்று ஐம்பது ரூபாயாகவும் எட்டு கிராம் தங்கம் ஐம்பத்தி நான்காயிரம் ரூபாயாக விற்கப்படுகின்றது. இன்று வெள்ளி விலை கிராமிற்கு எழுபது பைசா குறைந்து ஒரு கிராம் வெள்ளி தொன்னூறு ரூபாய் ஐம்பது பைசாவாக விற்கப்படுகின்றது.